அத்தியாயம் 20. நான் மதிக்குட்டியை அவளுடைய வகுப்பில் விட்டுவிட்டு திரும்பி வந்து காரை எடுக்கவும், அன்பு என்று குரல் கேட்டது. அது நிரஞ்சனாவின் குரல். நான் திரும்பி பார்க்க விளையவில்லை. நான் காரின் கதவை திறக்கப் போக, அன்பு என்று மீண்டும் அழைக்க அவள் புறம் கடுப்புடன் திரும்பிய நான், நான் தான் உன்னை அவாய்ட் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணுறேன் என்ன என்றேன். இல்லை, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காங்க, அப்பாவை பார்க்கணுன்னு விருப்பப்படுறாங்க, அதை தான் உன்கிட்ட சொல்லலான்னு என்றவள் இழுக்க, சொத்தெல்லாம் வேணான்னு சொன்னபோதே நினச்சேன் ஏதோ பெருசாக பிளான் பண்ணுவீங்கன்னு என்று நான் எகத்தாளமாக கேட்கவும், நீ நினைக்கிற மாதிரி பிளான்லாம் எதுவுமே இல்லை, உண்மையிலேயே அம்மாவுக்கு உடம்பு தான் சரியில்லை, அப்பாவை பார்க்கணும் பேசணும்னு நினைக்கிறாங்க, மற்றபடி இப்போவும் சொல்கிறேன், எங்களுக்கு எந்த சொத்துமே வேண்டாம் என்று கண்ணில் கண்ணீருடன் பேசினாள். இவள் கண்ணீரை நம்பலாமா? நான் அவளை பார்வையால் அளவெடுக்க, அன்பு ப்ளீஸ் ப்ளீஸ் அன்பு, அப்பாவை ஒரு தடவை வந்து அம்மாவை பார்க்க சொல்லு என்று கெஞ்சினாள். நான் அவள் கெஞ்சலை பொருட்படுத்தாமல், நீயே அவருக்கு ஃபோன் பண்ணி பேசு, இதில் என்னையே இழுத்து விட்ற என்றேன். அப்பா எங்கள் நம்பரை பார்த்தாலே கட் பண்ணுறாரு அன்பு என்றவள் கவலையுடன் சொல்ல, நீ சொன்ன கேவலமான பொய்க்கு வேற என்ன ரியாக்ஷன் நீ அவர்கிட்ட எதிர்பார்க்கிற என்று கேட்டு நான் திரும்பி முறைத்தேன். தப்பு எல்லாமே என் பேரில் தான், எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க அன்பு என்று அவர் இறைஞ்சலாக பேச, எனக்கு அவள் மீதும் அவள் அம்மா மீதும் துளி கூட இரக்கம் வரவில்லை. அப்படி பார்த்தா எங்கள் அம்மா என்னடி தப்பு பண்ணாங்க? அவங்களுக்கு ஏன் அவ்வளோ பெரிய தண்டனை? ஏன் எங்கள் அம்மா சாகிற காலத்தில் அவங்க கூட மட்டும் எங்கள் அப்பா இருந்தாரா என்ன என்று அதிரடியாக கேட்ட நான், என் கண்ணில் படாமல் ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு நீ என்று திரும்பி கரண் கதவு திறக்க போனேன். அன்பு, இது நீதானா? என்னால் சுத்தமாக நம்பவே முடியல என்றவள் கேட்ட நொடி எனக்கு தூக்கி வாரி போட்டது. உடனடியாக என் முகத்தில் உண்டான அதிர்ச்சியை மறைத்து கொண்டு நிதானமாக திரும்பிய நான், what you mean என்றேன். அறிவு செத்த பிறகு நீயும் அவனை மாதிரியே மாறிட்டியோன்னு தோணுது. அவன் கண்ணில் தெரிகிற வஞ்சமும் கோபமும் இப்போ உன் கண்ணிலையும் தெரியுது என்றவள் தெளிவாக பேச எனக்கு தான் கதி கலங்கி விட்டது. ஆனால் அதை நான் காட்டிக்கொள்ளாமல், தெரியதானே செய்யும், ஏன்னா நானும் அவனும் வேற வேற இல்லை, அவன் என்னோட ட்வின் பிரதர். நீ அவன் பேரில் போட்ட கேவலமான பழிய அவனால் மட்டும் இல்லை, என்னாலையும் இப்போ கூட மன்னிக்கவும் மறக்கவும் முடியவே இல்லை என்றேன். ஆமாம், அவன் உன்னோட ரெட்டை, அதான் நீ அவன் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் பார்க்குற. ஆனால் என் பக்கமும் எனக்கான நியாயம் இருக்கு அன்பு, அதை ஏன் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டீங்க என்று அவள் வருத்தமாக சொல்ல, நான் அலட்சியமாக, அதென்ன உன் பக்கம் இருக்கிற உனக்கான நியாயம் சொல்ல சொல்லு சொல்லு கேட்போம், அப்படி என்னதான் சொல்கிறாள் பார்ப்போம் என்று நான் கை கட்டி அவளை ஆழ்ந்து பார்த்தேன். அவள் சோர்ந்து களைத்த பார்வையுடன், காலேஜில் அறிவும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகினோம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவனுக்கு என் மேலே ஒரு மாதிரி ஈர்ப்பு உருவாக்கிட்டது. அது என்னால் நல்லா கெஸ் பண்ண முடிஞ்சிருச்சு. ஏன் எனக்குமே அவன் மேலே கொஞ்சமாக ஃபீலிங்ஸ் ஏற்பட்டது உண்மை தான் என்று தயக்கத்துடன் கடைசி வாக்கியத்தை முடித்தபோது நான் ஆச்சரியத்தில் விழிகளை விரிக்க அவள் தொடர்ந்தாள். பட் அந்த உணர்வு எல்லாமே எங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எனக்கு தெரிஞ்ச போது மொத்தமாக சிதைஞ்சு போச்சு. நானுமே ஷாக் ஆனேன், அழுதேன், எங்கள் அம்மா கிட்ட கோபப்பட்டேன், சண்டை போட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னது தான் என் மனசை ரொம்ப பாதிச்சிச்சு. எங்கள் அப்பா கூட அம்மா ஒரு நாள் கூட சந்தோஷமாக வாழ்ந்ததே இல்லைன்னாங்க. அப்பா அவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காரு அம்மாவுக்கு. அது எல்லாம் சொன்னபோது நான் உடஞ்சி போயிட்டேன். அப்பான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல கணவராக இல்லைன்னு அவங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் செத்த பிறகு தான் எங்கள் அம்மாவுக்கு நிம்மதியே ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம்தான் ஆஃபீஸில் உங்கள் அப்பாவை பார்த்து அம்மாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. ஆனால் எதுவுமே திட்டம் போட்டெல்லாம் நடக்கலை. அம்மாவோட காயப்பட்ட மனசுக்கு உங்கள் அப்பா ஒரு மருந்தாக இருந்திருக்காரு. அது தப்பாக சரியாங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு எங்கள் அம்மாவோட சந்தோஷம்தான் ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. அதான் அவங்க கல்யாணத்துக்கு நான் சம்மதித்தேன். ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு அறிவு என்னை ரொம்ப கேவலமாக பார்த்தான். ஒவ்வொரு தடவை அவன் என்னை கிராஸ் பண்ணி போகும்போதும் அவன் என்னை பார்த்த பார்வை இருக்குல்ல, ஸோ க்ரூவல். நான் ஏதோ அவன் மனசில் ஆசையை வளர்த்து துரோகம் பண்ணிட்ட மாதிரி பார்த்தான். பட் அறிவு யோசித்த மாதிரி சத்தியமாக நான் திட்டம் போட்டு எல்லாம் அவன் கூட பழகவோ பேசவோ இல்லை. அவன் கூட ஃப்ரெண்டாக பழகிட்டு இருந்தபோது எனக்குமே அம்மா அப்பா பழக்கத்தை பற்றி எதுவுமே தெரியாது.
அவனை போல நானுமே காயப்பட்ட ஒரு ஜீவன் தான். ஆனால் அதை அவன் கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லை. என் பக்கம் நியாயத்தை அவன் கேட்கவும் தயாராக இல்லை. அதான் உன்கிட்ட பேசுனா அவனுக்கு புரிய வைப்பேன்னு நினச்சேன். ஆனால் உன்னையும் என் கூட பேச விடாமல் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தான் நானே நேரடியாக போய் அவன் கூட பேசினேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஆனால் அவன் என்கிட்ட பொறுமையாக பேசலை, ஓவராக இன்சல்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டான். அதனால் என்னால் அதை டாலரேட் பண்ண முடியல. அதான் நானும் கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டேன். பதிலுக்கு அவன் என்னை அடிச்சிட்டான். அவன் அடித்த கோபத்தில் அவனை ஏதாவது பண்ணியே ஆகணுங்கிற வேகத்தில் தான் கீழே வந்து தப்பு தப்பாக அவன் மேலே பழிய போட்டேன். நான் செஞ்ச தப்போட தீவிரத்தை அப்பா அறிவு வீட்டை விட்டு அனுப்பும்போது தான் உணர்ந்தேன். நான் உண்மையிலேயே அதை எதிர்பார்த்து செய்யலை. எல்லாம் நான் செஞ்ச பைத்தியக்காரத்தனத்தால் தான். ஆனால் அதுக்கப்புறமும் அந்த தப்பை ஒத்துக்கவும் முடியலை, சரி செய்யவும் முடியலை. அன்பு, அப்பா கிட்ட உண்மையை சொன்னால் எங்கள் அம்மாவுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் பறி போயிரும்னு தோணுச்சு. அதான் நான் செய்யவே இல்லை. அதனால தான் நான் சொல்லவே இல்லை. இப்போவும் நான் செஞ்சது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் ஆர்கியூ பண்ண வரல. ஆனால் நான் அப்படி செஞ்சதில் என்னோடய உணர்வுகளுமே காயப்பட்டது உண்மைதான்னு சொல்கிறேன். இப்போவும் அறிவுக்கிட்ட இதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்குவானான்னு நான் நம்பலை. ஆனால் மற்றவங்க பக்கம் நின்று யோசிக்கிற உன்னால் என் எமோஷன்ஸை புரிஞ்சிக்க முடியும்னு நான் நம்பி தான் சொல்கிறேன். மற்றபடி நீ என்னை மன்னிக்கலாம் வேண்டாம். எனக்கு வேண்டியதெல்லாம் அப்பா அம்மாவை வந்து பார்த்து பேசினா மட்டும் போதும். ப்ளீஸ் அன்பு, அப்பா கிட்ட சொல்லு என்று கையெடுத்து கும்பிட்டு கேட்டுவிட்டு அவள் கிளம்பி விட்டாள். சில நொடிகளில் காரில் சாய்ந்தபடி யோசித்து கொண்டு நின்ற நான் பின் காரில் ஏறி அலுவலகத்துக்கு கிளம்பினேன். மூளைக்குள் நிரஞ்சனா பேசியது ரிப்பீட் மோடில் ஓடிக்கொண்டிருக்க, ஏதோ ஒரு விதத்தில் அவள் கோபத்தை நானுமே தூண்டிவிட்டு தவறு செய்திருக்கணும் என்று தோன்றியது. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பல கோணங்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் நம்முடைய கோணத்திலிருந்து மட்டும்தான் அந்த பிரச்சனையை அணுகுகிறோம். அதில் நமக்கான நியாயத்தை மட்டும்தான் நாம் பேசுகிறோம். மற்றவர்கள் நியாயங்களும் கோபங்களும் நமக்கு தெரிவதும் இல்லை, அவை தேவைப்படுவதும் இல்லை. எனக்கு எனக்கு என்று இல்லை, எல்லாருக்குமே அப்படித்தான். ஆனால் காரணமே இல்லாமல் தன் தவறை உணர்ந்து விட்டவளை இன்னும் வெறுத்து கொண்டிருப்பது நியாயமா என்று என் மனம் கேள்வி கேட்டது. உடனடியாக என் செல்பேசியை எடுத்து அப்பாவுக்கு அழைத்தேன். ஹேய், இப்போதானப்பா வீட்டை விட்டு கிளம்புனா, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று அவர் கேட்க, நிரஞ்சன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, போய் பார்த்துட்டு வாங்க என்றேன். அது நான் என்று அவர் தயங்க, போயிட்டு வாங்கப்பா என்று விட்டு நான் அலைபேசியை துண்டித்து விட்டு நான் அலுவலகத்துக்கு சென்றடைந்தேன். இருப்பினும் அன்றைய வேலைகள் எதிலுமே முழுமையாக என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. மாலை விரைவாக வீட்டிற்கு திரும்ப அந்த நேரம் அப்பா தோட்டத்தில் நடைபயின்று கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும், ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துட்டா என்று விசாரிக்க, ஒரு மாதிரி மூடு அப்செட்டாக இருந்தது. ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அதான் கிளம்பி வந்துட்டேன் என்று நான் சொல்ல, சரி அதை விடுங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா என்று கேட்டேன். ஆ போனேன், ரொம்ப முடியாமல் தான் இருக்கா என்றவர் கண்களில் கண்ணீர் நிறைந்து விட்டது. அப்பாவின் மனதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. பேசாமல் அவங்கள இங்கேயே வர சொல்லிடுங்களேன். எப்போவோ நடந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு கோபம் பகன்னு இருக்கிறதுனால நமக்கு என்னப்பா கிடைக்க போகுது என்றதும் அப்பா என்னை ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்து, டேய் நிஜமாவ சொல்கிற என்று கேட்டார். ம் ஆமாம், வர சொல்லுங்க என்று விட்டு என் அறைக்கு நான் சென்றேன். மகாவையும் மதியையும் பார்த்த பிறகுதான் என் மனநிலை கொஞ்சம் சரியானது. அன்று மதியழகியும் மகாவையும் அழைத்து கொண்டு மாலிற்கு சென்றேன். களைத்து சலித்து போகும் அளவுக்கு சுற்றினோம். சந்தோஷமாக கழித்தோம். மகாவிற்கு விதவிதமான உடைகள், மதியழகிக்கு விருப்பப்பட்ட பொம்மைகள் என்று அனைத்தையும் வாங்கி கொண்டு பின் உணவகத்துக்கு சென்று பிடித்தமான உணவுகளை வரவைத்து உண்டுவிட்டு காரில் வீட்டிற்கு திரும்ப மதி அப்படியே மகாவின் மடியில் படுத்து உறங்கிவிட்டார். இரு, நான் மதியை தூக்கிக்கிறேன் என்று இறங்கி வந்து அவள் உறக்கம் கலையாமல் தோளில் போட்டுக்கொள்ள மகாவோ நாங்கள் வாங்கிய பொருட்கள் உடைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டாள். அசங்காமல் மதிக்குட்டியை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு நான் நிமிரவும் மகா என்னை பின்னோடு அணைத்து கட்டிக்கொண்டு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் என்றாள். அவள் குரலிலிருந்த குதூகலம் என்னையும் தொற்றிக்கொண்டது. வெளியே போயிட்டு சுற்றிட்டு வந்ததுனால மேடம் ரொம்ப ஹாப்பியோ என்று கேட்டுக்கொண்டே அவள் கையை பிரித்து என் புறம் இழுத்து தோளோடு அணைத்து கொள்ள, அது மட்டும் என் சந்தோஷத்துக்கு காரணம் இல்லையே என்றவள் சொல்ல, அவள் கண்களை நேராக பார்த்தேன். அந்த விழிகள் அழகாய் மிளிர்ந்தன. வேற என்ன என்று நான் கேட்கவும் தனது வலது கரத்தை மூடியபடி தூக்கி காட்டினாள். என்ன இருக்குதுல என்று யோசனையுடன் கேட்டதும் அவள் தன் விரல்களை ஒவ்வொன்றாக பிரித்தாள். என்னடி இருக்கு என்று நான் பொறுக்காமல் கேட்கவும் அவள் திறந்து காட்டினாள். நான் அதிசயித்து அவள் கையில் இருந்ததை பார்க்க, நீங்கள் அப்பாவாக போறீங்க அன்பு என்றவள் சொன்ன நொடி என் உடல் முழுதும் சிலிர்த்தடங்கியது. அது போன்றதொரு உணர்வை என் வாழ்நாளில் நான் உணர்ந்ததே இல்லை. அந்த கணமே மகாவை வாரி அணைத்து கொண்டேன். முகமெல்லாம் முத்தமிட்டேன். அவள் என் மார்பில் ஒண்டிக் கொள்ள நான் அவளை இறுக அணைத்து என்னுடன் பிணைத்து கொண்டேன். நடப்பது எல்லாம் கனவு போல இருந்தது. மதிக்குட்டி என்னை அப்பா என்று விழிக்கும் போதெல்லாம் தந்தை என்ற உணர்வின் ஆழத்தையும் பொறுப்பையும் நான் உணர்ந்திருக்கிறேன் தான். ஆனால் மகா என் உயிர் துளியை சுமப்பதும் அதற்கு உயிரும் உருவமும் தரப்போவதையும் எண்ணும் போதே என் உள்ளமெல்லாம் பூரிக்கிறது. வருத்தத்திலும் வேதனையிலும் கூட பெரிதாக கண்ணீர் சுரக்காத என் விழிகள் இப்போது அதீத சந்தோஷத்தில் பெருகி ஊற்றெடுக்கிறது. தொடரும். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.